ஈரானிடம் மிக சக்தி வாய்ந்த ஸ்டெல்த் ட்ரோன்களை வைத்துக்கொண்டு அமெரிக்காவின் பிரம்மாண்டமான போர்க்கப்பல்களை கண்காணிக்க ஈரான் ஏன் Shahed 399 போன்ற விலை குறைந்த ட்ரோன்களை பயன்படுத்துகிறது? ஈரான் ஸ்டெல்த் ட்ரோன்களை வைத்து பல முறை ரஷ்யா உக்ரைன் போரில் பல முறை தனது பலத்தை நிரூபித்து உள்ளது. ஈரான் வேண்டுமென்றே இந்த ட்ரோன்களை புலப்படும்படி அனுப்புகிறது. USS Abraham Lincoln CVN 72 தற்போது ஈரான் கடற்கரையிலிருந்து சுமார் 500 மைல் தொலைவில் அரபிக்கடலில் சர்வதேச நீர்நிலைகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதன் முதன்மை பலம் அதில் உள்ள 90 போர் விமானங்களாகும். தற்காப்பிற்காக இதில் சுமார் 60 ஏவுகணைகள் ESSM மற்றும் RAM ரகங்கள் உள்ளன. இவை தவிர மிக அருகில் வரும் அச்சுறுத்தல்களை தடுக்க நிமிடத்திற்கு 4500 ரவுண்டுகள் சுடும் ஃபேலங்ஸ் CIWS இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் மின்னணு போர் முறை எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கருவிகள் உள்ளன. இதன் முழுமையான பாதுகாப்பு இதனுடன் வரும் டிஸ்ட்ராயர் கப்பல்களின் ஏவுகணைகளை சார்ந்தே இருக்கிறது. இதேபோல பலமான போர்க்கப்பல் USS Harry S Truman CVN 75 கடந்த வருடம் 2025ஆம் ஆண்டு செங்கடல் பகுதியில் ஹூதி போராளி குழுக்கள் ஏவிய சில பாலிஸ்டிக் மிசைல்களை தாக்குப்பிடிக்க முடியாமல் தாக்குதலிலிருந்து தப்பிக்க கப்பலை வேகமாக திருப்பிய போது 73 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சுமார் 550 முதல் 600 கோடிக்கும் மேல் ஒரு F-18 super hornet போர் விமானம் கடலில் வீழ்ந்து மூழ்கியது. இந்த கப்பலுடன் பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் பணிகளுக்காக USS Frank E Peterson J DDJ 121, USS Bruce DDJ 111 மற்றும் USS Michael Murphy DDJ 112 ஆகிய 3 நவீன டிஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள் தற்போது இணைந்து செயல்படுகின்றன. இந்த 3 இணை போர்க்கப்பல்களும் தலா 96 ஏவுகணை ஏவுதள குழாய்களை VLS செல்கள் கொண்டுள்ளன. இதில் டொமாஹாக் தரை இலக்கு, SM-2 மற்றும் SM-6 வான் பாதுகாப்பு, SM-3 ஏவுகணை தடுப்பு மற்றும் ESSM நெருங்கிய பாதுகாப்பு போன்ற பல்வேறு ஏவுகணைகளை சுமந்து செல்கின்றன. மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கக்கூடிய VLA ஏவுகணைகள் என பல்வேறு ஆயுதங்களை இவை சுமந்து செல்கின்றன. இவை ஒவ்வொன்றிலும் 96 முதல் 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இருக்கும். இதனால் இவை ஒரே நேரத்தில் வான், கடல் மற்றும் தரைப்பகுதிகளில் உள்ள இலக்குகளை தாக்கும் வல்லமை பெற்றுள்ளன. ஈரானின் மிக சக்தி வாய்ந்த ஸ்டெல்த் ட்ரோன்கள். Shahed 171 சிமுர்க். இது ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் தூரம் வரை செல்லக்கூடிய ட்ரோன் ஆகும். அமெரிக்காவின் RQ-170 sentinel விமானத்தின் முழு அளவிலான நகலாகும். இதில் ஒரு சக்தி வாய்ந்த டர்போஃபேன் இன்ஜின் பயன்படுத்தப்படுகிறது. வேகம் மணிக்கு 600 கிலோமீட்டர். 2200 முதல் 4400 கிலோமீட்டர் வரை பயணிக்கும். 40,000 அடி உயரம் வரை பறக்கும் திறன் கொண்டது. இதிலுள்ள ஆயுதங்கள் உடற்பகுதிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதால் ரேடாரில் எளிதில் சிக்காது.
Shahed 191 சேகே 2. இது சிமோர்க் விமானத்தின் 60% அளவிலான சிறிய வடிவமாகும். ஆனால் போர்க்களத்தில் மிகவும் சுறுசுறுப்பானது. ஒரு டர்போஜெட் இன்ஜின் மூலம் இயங்குகிறது. மணிக்கு அதிகபட்சமாக 350 கிலோமீட்டர், 1500 கிலோமீட்டர் வரை செல்லும். தொடர்ந்து 4.5 மணி நேரம் பறக்கும். 50 கிலோ எடையுள்ள ஆயுதங்களை உடலுக்குள்ளேயே சுமந்து செல்லும். Shahed 181 சேகே 1. இதில் பிஸ்டன் இன்ஜின் பயன்படுத்தப்படுகிறது. இது பெரும்பாலும் ஆயுதங்களை உடலுக்கு வெளியே சுமந்து செல்லும். இதனால் இதன் ஸ்டெல்த், மறைந்து தாக்கும் தன்மை சற்று குறையும். ஆனால் நீண்ட நேரம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட உதவும். Shahed 161. இது மிகச்சிறிய மினி ஸ்டெல்த் ட்ரோன் ஆகும். ஒரு மைக்ரோஜெட் இன்ஜின் மூலம் இயங்குகிறது. தூரம் 150 முதல் 500 கிலோமீட்டர். வேகம் மணிக்கு சுமார் 135 முதல் 300 கிலோமீட்டர். சிறப்பம்சம், வாகனம் ஓடும்போதே அதன் மேலுள்ள தண்டவாளத்திலிருந்து ரயில் லான்ச் மூலம் ஏவலாம். காகர் 313 JAS 313. இது கடல்படை ஆளில்லா நகல் விமானமாக நேவல் ட்ரோன் மாற்றப்பட்டுள்ளது. 2 டர்போஜெட் இன்ஜின்கள், உதாரணமாக ஜாஹேஷ் 700. ஈரானின் புதிய ட்ரோன் தாங்கி கப்பல்களிலிருந்து ஏவப்பட்டு கடல்வழி பாதுகாப்பை உறுதி செய்ய இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார யுத்தம். ஈரானின் ட்ரோன் விலை வெறும் 20,000 முதல் $50,000 தான். ஆனால் அதை சுட்டு வீழ்த்த அமெரிக்கா பயன்படுத்தும் ஒரு ஏவுகணையின் விலை $4 லட்சம் மேல். குறைந்த செலவில் அமெரிக்காவை அதிக பணம் செலவழிக்க வைப்பதே ஈரானின் நோக்கம். இவர்களின் பலமான ஆயுதங்களை ஆரம்பம் முதல் நீர்த்து போக செய்ய வேண்டும். இதுதான் முதல் நோக்கம். ஒரு சிறிய இலக்கை அழிக்க அமெரிக்கா இவ்வளவு பெரிய தொகையை செலவிடுவது அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அமெரிக்காவின் பாதுகாப்பை சோதித்தல், டெஸ்டிங் டிஃபென்சஸ். ஒற்றை ட்ரோனை அனுப்புவதன் மூலம் அமெரிக்க போர்க்கப்பல்களின் ரேடார் எவ்வளவு தூரத்தில் அதை கண்டுபிடிக்கிறது, எந்த மாதிரியான ஆயுதங்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் போன்ற ரகசியங்களை ஈரான் தெரிந்து கொள்கிறது. இது ஒரு டெஸ்ட் போன்றது. கவனத்தை திசை திருப்புதல், டிஸ்ட்ராக்ஷன். கப்பலின் ஒரு பக்கத்தில் ஒரு சாதாரண ட்ரோன் வரும்போது அமெரிக்க படைகளின் முழு கவனமும் அந்த பக்கம் திரும்பும். அந்த நேரத்தில் மற்றொரு திசையிலிருந்து அதிநவீன ஏவுகணைகளையோ அல்லது ட்ரோன் கூட்டங்களையோ அனுப்ப ஈரான் திட்டமிடலாம். தரவு சேகரிப்பு, டேட்டா கலெக்ஷன். அமெரிக்காவின் அதிநவீன பாதுகாப்பு வளையங்களையும் மீறி அந்த ட்ரோன் சுமார் 6 மணி நேரம் தொடர்ந்து பயணித்துள்ளது. சுடப்படுவதற்கு முன்பாகவே அது அமெரிக்க கப்பல் தொடர்பான முக்கிய தரவுகளையும் ரகசியங்களையும் சேகரித்து விட்டதாக தெரிகிறது. கப்பலுக்கு மிக அருகில் வந்து ஆபத்தான நிலையை எட்டிய பின்னரே அமெரிக்க படைகளால் அதை சுட முடிந்தது. அந்த ட்ரோன் தனது உளவு வேலையை முழுமையாக முடித்த பிறகே அமெரிக்காவால் அழிக்கப்பட்டுள்ளது. உளவியல் அழுத்தம், சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர். உங்களின் அதிநவீன பாதுகாப்பு வளையத்தையும் மீறி எங்களால் உங்கள் கப்பலுக்கு மிக அருகில் வர முடியும் என்ற செய்தியை அமெரிக்காவுக்குச் சொல்ல ஈரான் இத்தகைய தந்திரத்தை கையாள்கிறது. அமெரிக்காவையே அதிர வைத்த இந்த ஈரானிய ட்ரோன் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.